குர்ஆனில் நாலு நூற்றி நாற்பதாவது வசனத்தில் அல்லாவின் வசனங்களை கேலி செய்வோருடன் அமராதீர்கள் என்ற வசனத்தின் அடிப்படையில் பல சபைகளை புறக்கணிக்கும் முடிவை நாம் எடுக்கிறோம். ஆனால் இதற்கு மாற்றமான செய்திகளும் இருக்கிறது. என்ன மாற்றமான செய்தி என்றால், பிற்காலத்தில் தொழுகையை தாமதமாக தொழும் தலைவர்கள் வருவார்கள். வரும்போது சரியான நேரத்தில் நாமும் தொழுதுவிட்டு அவருடன் சேர்ந்தும் தொழுமாறு நபி வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்போ அல்லாஹோ குரானில் நேரங்கு நேரங்குறிக்கப்பட்ட கடமை என்று நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்படியெனில் தாமதமாக தொழக்கூடியவர்கள் குரான் வசனத்தை மீறுகிறவர்கள் தானே. அவருடன் நம்மையும் தொழுமாறு நபி வழிகாட்டியிருப்பது முரண்பாடாக இருக்கிறது. மேலும் இஸ்லாத்தின் அடிப்படையில் சபை என்பதன் வரையறை என்ன விளக்கவும்னு இலங்கை இளையாங்குடியை சேர்ந்த பாசித் அகமதுங்கிற ஒரு சகோதரர் வந்து கேட்குறார். அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ஒரு ஒரு சபையில் நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்பட்டு அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படக்கூடிய காட்சியை கண்டால் அந்த சபையிலே நீங்கள் இருக்காதீங்க, வெளியேறிடுங்க, வேறு காரியத்தில் மூழ்கிற வரைக்கும் நீங்கள் அங்கிட்டு போகாதீங்கன்னு வருது. இது மார்க்க முரணான காரியங்கள் ஒரு இடத்துல நடக்குமானால் அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அந்த முரணான காரியம் முடிச்சுட்டு வேறு பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்கன்னா நம்ம அந்த சபையில் இருக்கலாம்னு அந்த வசனம் சொல்லுகிறது. இவர் என்ன செய்கிறார், அதுக்கு மாற்றமான ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் இருக்குங்கிறார். எந்த சம்பவம்? பிற்காலத்தில் சில தலைவர்கள் தோன்றுவார்கள், அவங்க தொழுகையை உரிய நேரத்தை விட தாமதப்படுத்துவார்கள். அப்படி படுத்தினார்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செய்யுங்க, உரிய நேரத்தில் தொழுதுருங்க. தொழுதுட்டு அவங்க வந்து தாமதமாக தொழுவாங்கல்ல, அதில் நீங்கள் சேர்ந்துக்கிறங்க, அது உங்களுக்கு நஃபில் ஆயிரும் அப்படின்ற சொல்ல சொன்னாங்கன்னு வருது. அப்போ இவங்க த தொழுகைங்கிறதுக்கு ஒரு நேரம் குறிப்பிக்க குறிப்பிட்ட கடமையாக இருக்குது. அதை அந்த தலைவர்கள் மீறுகிறார்கள். மீறினாங்கன்னு சொன்னால் ரசூல்லா என்ன சொல்லலை, மீறுற சபைக்கு போகாதீங்க, அவங்களே மீறி செய்கிறாங்க, அந்த அங்கே போய் உட்காராதீங்க, அவங்கள்ட்ட சேராதீங்கன்னு சொல்லாமல் அதுலேயும் சேர்ந்துக்கிறங்கங்கிறாங்களே, இவனும் தானே மீறுறான் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறார். அதாவது தீமை நடக்கிற சபையில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னால் இவன் இந்த நேரம் கழித்து தொழுகிறதுங்கிறது ஒரு தீமை தானே, அதில் போய் ஏன் கலந்துக்கிற சொல்கிறாங்க, அது புறக்கணிக்க உள்ள சொல்லணும். அப்போ அந்த வசனத்தில் சொல்கிறதுக்கு மாற்றமாக இது இருக்குது, இதை எப்படி விளங்கிக்கிறதுன்னு கேட்குறாங்க. இது எப்படி விளங்கிக்கிறதுன்னு கேட்டால், அந்த சொல்லுடைய வாசகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வருது. அதாவது தொழுகையை வந்து நேரம் தவறி தொழுவார்கள் வருதுல்ல, அதாவது லோகர் வக்தை வந்து அசர் நேரம் வந்தவொன்னு தொழுகிறது, அசர் வக்தை வந்து மகரிபு நேரம் வந்தவொன்னு தொழுகிறதுங்கிற அர்த்தம் தர்ற மாதிரி அந்த வாசகம் இருக்கிறது.
அதுக்கு வந்து அந்த அர்த்தம் கிடையாது. என்னடா அப் அப்படி வந்து அது தொழுகை கிடையாதுல்ல. தொழுகை வக்து முடிஞ்சிருச்சுன்னா அந்த அந்த வக்து முடிஞ்சது முடிஞ்சது தான். இப்போ லோகருக்குன்னு ஒரு ஆரம்ப நேரம் ஒரு முடிவு நேரம் இருக்குன்னு வைங்க. லோகருடைய கடைசி நேரத்தையும் தாண்டி ஒரு அசருக்கு வந்தாருன்னு வைங்க. அசருக்கு வந்தாருன்னா அவர் லோகர் தொழுகை ஏழுமா? மார்க்க சட்டப்படி தொழுகை ஏழாது. அப்போ இந்த தாமதப்படுத்துவார்கள் என்பதற்கு நேரடி அர்த்தத்தின்படி பார்த்தீங்க என்று சொன்னால் அந்த வக்து போன பிறகு தொழுவார்கள் என்ற அர்த்தம் தான் அதில் இருக்கிறது. ஆனால் அது அது அந்த அர்த்தத்தில் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த நேரம் தவறிட்டு அந்த தொழுகை முடிஞ்சு போச்சுங்கிறது தான் இஸ்லாத்துடைய சட்டம். கலாங்கிறதே கிடையாது. நேரம் நேரம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த தொழுகை ஃபினிஷ் முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தமாக தாமதப்படுத்துவார்கள் என்பதற்கு வந்து ரெண்டு அர்த்தத்தை நம்ம கொடுக்கலாம். தொழுகையுடைய நேரம் போகிற வரைக்கும் லேட் பண்ணுவார்கள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அந்த தொழுகையுடைய கடைசி நேரம், தொழுகை எல்லா தொழுகைகளுக்கும் ஆரம்ப நேரம் ஒன்று இருக்குது, கடைசி நேரம் இருக்கிறது. நமக்கு சிறந்தது எதுன்னு கேட்டால் ஆரம்ப நேரம் தான். வெயில் காலத்தில் லோகர் தொழுகையை தவிர வெயில் காலத்தில் லோகர் தொழுகையை வந்து கொஞ்சம் சூடு தணிஞ்ச உடனே தொழுகிறது சிறந்தது இருக்கிறது. சூடு உச்சி தலையில் இருக்கும்போது தொழுவாமல் கொஞ்சம் லேட் பண்ணுங்கன்ற சொல்ல நேரடியாக சொல்லிவிட்டாங்க. அதனால ஒரு ரெண்டு மணி மூணு மணி கூட லோகரை தொழுவலாம். கடும் வெயில் காலத்தில், வெயில் கடுமையில் மக்கள் வருவாங்க, கஷ்டம். அது அல்லாத மற்ற எல்லா தொழுகைகளுமே அதனுடைய துவக்க நேரத்தில் தான் நம்ம வந்து தொழுவணும். துவக்கம் முடிஞ்ச பிறகு கடைசி நேரத்தில் தொழுதாலும் அந்த தொழுகை செல்லும். ஆனாலும் சிறந்தது எது? துவக்கம் வக்து வந்தோன்னே தொழுதுற வேண்டியதானே, அதான் சிறந்தது. இந்த தலைவர்கள் வந்து தொழுகை வக்து முடிகிற வரைக்கும் லேட் பண்ண மாட்டாங்க. லேட் பண்ணால் அது மக்களும் வரமாட்டாங்க, யாருமே தொழ மாட்டாங்க. இவன் அசருக்கு வந்தாங்கன்னா லோவர் லோவருக்குள்ளே காத்துட்டா இருப்பாங்க, வரமாட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டால், இப்போ அசர் தொழுகை வர்றான்னா அசருடைய ஆரம்ப நேரத்துக்கு வராமல் சூரியன் எந்த அந்தான்னு மறைய போகிற நேரத்துக்கு வர்றது, அதுவும் அதுவும் அசருடைய நேரம் தான். இது கடைசி நேரத்தில் வர்றது. கடைசி நேரத்தில் வந்து தாமதப்படுத்துகிறாங்கல்ல, அந்த தாமதமாகத்தான் இது இருக்க முடியும். நேரடி அர்த்தத்தின் பிரகாரம் நேரங்கழித்து தான் தொழுவார்கள் என்று அர்த்தம் தந்தாலும் அது இருக்க முடியாது. அப்போ நேரம் கழிச்சு தான் தொழ மாட்டாங்க. அப்படி யாருமே அது தொழுகை கிடையாது. நேரத்தையே முடிஞ்ச பிறகு அவன் அடுத்த தொழுகைக்கு தான் வர வர வேண்டியவனாக இருப்பானே தவிர அந்த தொழுகையை தொழுகிறது ஆக மாட்டான். அதனால இவர்கள் செஞ்ச செயல் என்னவா இருக்கணும்னு கேட்டால், லுகரை வந்து அசர் ஒரு மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கு அசர் வந்துருதா, ஆறரை மணிக்கு தொழுகிறது. ஆறரை மணினா என்ன, தொழுது முடிக்க சூரியன் மறைஞ்சிரும். அவ்வளோ லேட் பண்ணுறது. அது அதுவும் லேட்டு தான். லேட்னாலும் வக்தை விட்டு லேட் பண்ணுறது இல்லை, ஆரம்ப நேரத்தை விட்டு லேட் பண்ணுறது. அந்த மாதிரி ஒரு அர்த்தம் தான் இதில் கொடுக்கும். அப்படி இருந்தால் தான் ரசூல்லா அதில் கலந்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. வக்து தவறின பிறகு அதாவது லொஹர லொஹர தொழுகையை அசர் வக்தில் ஒருத்தன் தொழுகிறேன்னு அறிவிச்சா நம்ம போய் தொழு சேரலாமா? அதில் ஏன்டா லுகரை போய் அசர் வக்தில் தொழுகிறான்னு கேட்டுருவோம், அது புறக்கணிக்கிற சபையாயிரும். இவங்க செய்கிறது வந்து சிறந்ததை விடுகிறார்கள். அந்த பனு உமையாக்கள் காலத்தில் நடந்தது வரலாறுபடி அப்படி தான் நடக்கவும் செஞ்சு. உமையாக்கள் ஆட்சியில் வந்த பிறகு ஒவ்வொரு தொழுகையும் என்ன செய்வாங்கன்னா கடைசி நேரத்தில் தொழுவாங்க. ஆட்சியாளர்கள் வந்து அவங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு சாவகாசமாக என்ன செய்வாங்க, வருவாங்க. தொழுகை நேரம் முடிகிற கட்டமாயிரும். இப்படி தான் அவங்க தொழுகிற வழக்கம் வேறு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் பார்க்கல ரசூலுல்லாஹ் சொன்னது வந்து தொழுகையை அதன் நேரத்தை கடந்து தொழுதாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக புறக்கணித்து தான் ஆகணும். தொழுகைங்கிறது நேரம் குறிக்கப்பட்ட கடமைங்கிற வசனத்தை மீறுறான்னு அப்போ தான் வரும். இவங்க நேரத்துக்குள்ளே தான் தொழுகிறாங்க. நேரத்துக்குள்ளே தொழுதாலும் சிறந்ததை விடுறாங்க. சிறந்ததை விடும்போது நீங்கள் சிறந்த நேரத்தில் தொழுதுருங்க, அவன் லாஸ்ட் நேரத்தில் தொழுறானா அதுலேயுமே சேர்ந்துக்கிறங்க, நஃபில் ஆயிரும்ன்றாங்க. அதனால அந்த வசனத்துக்கு முரண் இல்லாத வகையில் விளங்கி கொள்வதாக இருந்தால் அந்த பின்னாடி வரக்கூடிய தலைவர்கள் வந்து நேரத்தை விட்டும் லேட்டாக்குவார்கள்ங்கிறத எப்படி விளங்கிக்கிறேன்னு, அவ்வள் வக்து ஆரம்ப நேரத்தை விட்டு என்ன செய்வாங்க, லேட்டாக்குவார்கள்ங்கிற அர்த்தம் வச்சுக்கிட்டா ஒரு குழப்பம் வராது. இந்த கருத்தை அனைத்து பேரும் சொல்கிறாங்க. அதாவது நேரத்தை அந்த அர்த்தமே இல்லை. என்னட்டா நம்ம சில விஷயங்கள் வார்த்தையிலேருந்து விளங்குறது ஒன்று இருக்குது, சில விஷயங்கள் பொதுவான புரிதல்னு ஒன்று இருக்குது. இது இந்த கருத்தில் தான் இது சொல்லியிருப்பாங்கன்னு, இந்த கருத்தில் தான் சொன்னாங்கன்னு அனைவருமே சொல்லிடுறாங்க. எப்படி சொல்கிறாங்க? ஒல் முராது பி தாஹீரிஹா அன் வக்தியா அன் வக்தியல் முக்தார், சிறந்த நேரத்தை விட்டு தாமதப்படுத்துகிறார்கள் அப்படின்னு வரேன், அதான் உள்ளதுன்னு சொல்லிட்டு நவவி எடுத்துக்காட்டி எல்லா அறிஞர்களும் அந்த கருத்து தான் சொல்கிறாங்க. அந்த அர்த்த அறிஞர்கள் சொல்லாட்டாலும் அதான் அதுக்கு அர்த்தம், இருந்தாலும் சொல்லியும் இருக்கிறார்கள். அது தகவலுக்காக வேண்டி.